நிறைய பேர் சொல்றது, நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ஏன் போக மாட்டேங்க அப்படிம்பாங்க. நல்லா கேட்டுக்குங்க, நீங்க வாய்ப்புக்கு தகுந்த ஆட்களா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் அப்படி கிடையாது. நான் வந்து பேசிக் வந்து அத்லெட்டர், நான் ஸ்போர்ட்ஸ் பிளேயர், சரிங்களா? சும்மா சாதாரணம் கிடையாது, சரிங்களா? சின்ன வயசுலேருந்தே குறைஞ்சளவு 5 கிலோமீட்டருக்கு மிகாம ரன்னிங் போயிட்டு இருக்கிறாரு, சரிங்களா? சின்ன வயசுலேருந்தே 11 வயசு, சின்ன வயசுலேருந்து 1000 ஸ்கிப்பிங் எடுத்துட்டு இருக்கிறாள் டெய்லியும். மன உறுதி, டைமிங் கீப் அப், சில விஷயங்களை கரெக்டாக செய்கிறது, சில விஷயங்களை கரெக்டாக பேசுறது, இது தப்பு, இது ரைட்டு, இது போகக்கூடாதுங்கிறத எனக்கு விளையாட்டின் பயிற்சியே கற்றுக் கொடுத்துச்சு ஒன்று. அதுபோக மார்க்கெட்டிங் கிட்டத்தட்ட 22 வருஷம். அதுபோக வியாபாரம், அந்த மார்க்கெட்டிங்க்கு ஒத்துழைப்பு கொடுத்தது வியாபாரம் போய் பழகி அதை மார்க்கெட்டிங் பேசி பழகினேன். ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க எதை பண்ணக்கூடாது எதை செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். எங்கே போனால் வாய்ப்பு கிடைக்கும், எங்கே போனால் வாய்ப்பு கிடைக்காது, எவன் லந்து பண்ற, எவன் லொல்லு பேசுற, எவன் திமிரு பேசுற, எவன் அறிவில்லாமல் பேசுற, எவன் ஏமாத்துற அப்படிங்கிறது மார்க்கெட்டிங் கற்றுக் கொடுத்துருக்குது. ஃபோன் பேசுறதே கண்டுபிடிச்சிருவேன். நிறைய மக்கள் நிறைய இது விட்டு பேசிக்கனால ஒரு வாய்ப்பு வரும்போது நம்மளுக்கு சரி இருக்குமா சரி இருக்காதா, போகலாமா வேண்டாமான்னு அதுலேயே கான்செப்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுவேன். பெரிய வாய்ப்புன்னு நினைப்பாங்க, எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருந்தால் தான் நான் போய் அங்கே வெற்றி பெற முடியும்.